Hi hello viewers, welcome to Nachathra Tamil channel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். லாஸ்ட் டைம் வந்து நான் குர்த்திக்கான ப்ரொமோஷன்ஸை வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்க ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து குர்த்தி வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் பண்ண ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே சேல் ஆனதுனால இப்போவும் வந்து நிறைய ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அந்த குர்த்தியெலாம் வந்து தனியாக வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது அண்ட் ப்ரொமோட் பண்ணுறதுன்னு வந்து கொஞ்சம் பிஸியாக தான் இருந்தேன். ஸோ உங்களுக்கு வந்து குர்த்தி அப்டேட்ஸ் வேணும், உமன்ஸ் வியர்ஸ்க்கான அப்டேட், சாரீஸ், குர்த்திஸ், இது மாதிரி டெய்லி வியர்ஸ்க்கான அப்டேட் வேணும் அப்படின்னா நான் வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன் அண்ட் காண்டாக்ட் நம்பரும் போடுறேன். நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த குரூப்போட அட்மினை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீக் ஃபுல்லுமே வந்து பயங்கரம் பிஸியாக தான் போயிட்டு இருந்துச்சு எனக்கு. சம்மர் அப்படிங்கிறதுனால எக்கச்சக்க பேர் வந்து இந்த ஆஃபீஸ் வியர்ஸ்க்கு வந்து காட்டன் குர்த்திஸ் வந்து ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் பிராண்டட் குர்த்திஸ் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் வந்து நம்ம பர்ச்சேஸும் பண்ணுறோம். நல்ல ரேட்டில் நல்ல குவாலிட்டியாக நமக்கு வந்து வீடு தேடி வரும்போது எதுக்காக நம்ம வெயிலில் போய் அலைஞ்சு நம்ம வாங்கணும் இல்லையா? ஸோ சூப்பர் சூப்பரான குர்த்திஸ் எல்லாமே three thirty, two fifty, three thirty, three double நைன்லேருந்து வந்து ஆரம்பிக்குது குர்த்தி சைஸ் எல்லாமே. பார்த்தீங்கன்னாக்கா S, X S, X L, double X L வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து குர்த்திஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து thousand two hundred rupees branded kurtis எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா எல்லாமே வந்து ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கே நமக்கு வந்து வந்துகிட்ருக்கு. ரொம்ப ரொம்ப குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா பக்காவான குவாலிட்டி, அவ்வளோ க்ரஷ் மாடல். இப்போ நீங்கள் பார்க்குறது க்ரஷ் மாடலான குர்த்திஸ் தான் வந்து பார்க்குறீங்க. ஸோ எல்லாமே வந்து ப்ரொமோட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் தாங்க. ஃபுல் டே ஆகிடுங்க அந்த குர்த்திஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி ஃபோட்டோ எடுத்து, அதுக்கப்புறம் எகெயின் எப்படி ஷோரூமில் வந்து நம்ம வந்து ட்ரை பார்த்தோன்னதுக்கப்புறமா வந்து அயன் பண்ணி அதை வந்து கரெக்டாக வந்து வைப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் பேக்கை ரிலீஸ் பண்ணி ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதை எடிட் பண்ணி போஸ்ட் பண் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அந்த குர்த்திஸ் எல்லாமே எகெயின் வந்து அயன் பண்ணி அந்த அழகாக வந்து பேக் பண்ணி கேட்குற கஸ்டமர்ஸுக்கு எல்லாமே வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரி பண்ணணும். ஸோ எக்கச்சக்க வேலை. இந்த இந்த ப்ராடக்ட் சேல் பண்ணுறவங்கள நீங்கள் சாதாரணமாகவே நினைக்கவே நினைக்காதீங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து பேக்ரவுண்டில் அவ்வளோ எஃபோர்ட், ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து அவ்வளோ எஃபோர்ட் வந்து போடுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ப்ராஃபிட் அப்படின்னா ரொம்ப பெருசாகவும் வந்து வந்துட போகிறது கிடையாது. ஆனாலும் அவங்களோட பேஷன் அதை வந்து விடாமல் வந்து நிறையா பேர் இன்றைக்கி வந்து ஒவ்வொரு விமனும் வந்து ரொம்பவே செல்ஃப் கான்ஃபிடென்ஸாக வந்து அவங்களுக்குன்னு ஒரு பிஸ்னஸ், அவங்களுக்குன்னு ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் வேணும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இது மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் வந்து தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்பவே வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு ஏர்னிங் வரும்போது ஃபேமிலியில் வந்து என்ன தான் ஹஸ்பண்ட் வந்து நிறையா சம்பாதிச்சாலும், அவங்க வந்து அப்பா அம்மா எல்லாருமே வந்து நிறைய சம்பாதிச்சாலும் தனக்குன்னு ஒரு பிஸ்னஸ் செட் பண்ணி ஒரு அதில் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்தால் கூட அதில் உள்ள செல்ஃப் கான்ஃபிடென்ஸே வந்து வேறு லெவலில் தான் இருக்கும். ஸோ எல்லா உமனுமே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம படிச்சுட்டு நல்ல வேலையில் இருந்தால் கூட இதை மாதிரி ஒரு சின்ன பிஸ்னஸ் ஏதாவது பண்ணும்போது அவங்களுக்குன்னு ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் வரும்போது அது வேறு லெவலில் வந்து கான்ஃபிடென்ஸை வந்து க்ரியேட் பண்ணும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஒரு ஹண்ட்ரட் ருபீஸாவது எல்லாருமே வந்து சம்பாதிக்கணும். டெய்லி ஒரு ஹண்ட்ரட் ருபீஸாவது மினிமம் சம்பாதிக்கிற அளவில் அவங்க வந்து பிஸ்னஸை வந்து செட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு சின்ன ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த வீக்குக்கான காய்கறியெல்லாம் ஆஸ் யூஷுவல் வாங்கிட்டு வந்தாச்சு. அதை நம்ம வந்து க்ளீன் பண்ணி தொடர்ந்து வந்து வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு ஆஃபீஸையும் கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து க்ளீனிங் ஒர்க் இருக்கும் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ்க்கான ப்ராடக்ட்லாம் வந்து என்னென்ன வந்திருக்கு இந்த வீக்குக்கு எப்படிலாம் ப்ரொமோஷன் பண்ணணுங்கிறது ஒரு பக்கம் வந்து செட் பண்ணிக்கிட்டு வச்சுருவேன் நான். ஸோ சம்மர் வருதுனால ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ் வந்து சா எடுத்துக்கும் போது நமக்கு வந்து எனர்ஜியாக இருக்கும் இல்லையா? அப்படி தான் வந்து ட்ராபிகானா ட்ராபிகானா வந்து நம்ம அப்படியே சாப்பிட்றத விட இதை மாதிரி வந்து ஒரு ட்ரிங்க் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே வீட்டில் உள்ள குழந்தைங்களாமும் ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. So vanilla scoop ice cream வந்து இருந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு நாலு ஸ்பூன் வந்து எடுத்து போட்டுக்கோங்க. அதோட வந்து ட்ராபிகானா உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், ஆரஞ்சு, பைனாப்பிள், என்ன ஃப்ளேவர் பிடிச்சாலுமே நான் இன்றைக்கி வாங்கினது வந்து பார்த்திங்கனாக்கா ஆரஞ்சு ஃப்ளேவர். அதை வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீமோட மிக்ஸ் பண்ணி ஒரு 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 பெரிய டம்ளரில் ட்ராபிகானா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தாராளமாக ஒரு மூணு நாலு ஸ்பூன் வரைக்கும் வெண்ணிலா ஐஸ்கிரீமும் வந்து மிங் மிங்கிள் பண்ணிக்கலாம் நீங்கள். அதில் உள்ள சில்னஸே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோடு வந்து தேன் இல்லை வெள்ளை சர்க்கரை இது மாதிரி ஸ்வீட்ஸ் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா அது மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அன்றைக்கி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக சம்மருக்கு வந்து ஒரு மத்தியான வேளையில் லஞ்சோடு சேர்ந்து இது மாதிரி ஒரு ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக வந்து நான் அந்த மாங்காடு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் போயிருந்தேன். அதில் வந்து எனக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் கொடுக்குற லெமனை வந்து நம்ம வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி வந்து கேட்டிருந்தாங்க. ஏன்னா நிறைய டோஸ் வந்தது. ஏன்னா அந்த மாங்காடு கோயிலுக்கு நான் செகண்ட் வீக் போயிட்டு வரும்போது எனக்கு வந்து லெமன் மாலை வந்து அப்படியே வந்து கொடுத்துட்டாங்க. நிறையா இருந்துச்சு. நம்ம என்ன பண்ணுவோம், பொதுவாக மாலையை வாங்கிட்டு நிறையா நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் வந்து கொடுத்து விடுவோம். ரிலேஷன்ஸ் இருந்தாங்கன்னா ரிலேஷன்ஸை கொடுத்து விடுவோம். ஸோ அந்த லெமனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் காரில் இருந்ததுன்னா காரில் அப்படியே போட்டு வைப்பாங்க. காஞ்சதுக்கப்புறம் அப்படியே தூக்கி தான் எறிகிற மாதிரி இருக்கும். அது மனசே வராது இல்லையா? சுவாமிக்கு போட்ட மாலையை நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறதே ஒரு வ ஒரு நல்ல விஷயம். நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாலையை வந்து வாசல்லையே வந்து போட்டு வச்சு காஞ்சதுக்கப்புறமா எடுத்து போடுவாங்க. பட் வந்து என்னென்னா இந்த லெமனை வந்து நமக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பிரசாதமாக கொடுக்கலாம். ஒரு லெமன் வந்துச்சு அப்படின்னா அது பூஜை அறையில் காயிற வரைக்கும் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை டிஸ்போஸ் பண்ணலாம். இது மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லெமன் கொடுக்குற லெமனை வந்து பார்த்திங்கனாக்க ஒரு சில பேர் வந்து புழிஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது லெமன் பிரசாதமாக வாங்கிட்டு வந்து அதை புழிஞ்சு சாப்பிட்றது வழக்கம். இந்த தடவை பார்த்திங்கன்னா எக்கச்சக்க லெமன் என் வீட்டில் வந்து வந்துருச்சு. நிறைய பேருக்கு கொடுத்துமே இது மாதிரி நிறைய லெமன் வந்துச்சு. அது என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட நான் விசாரிக்கும் போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து இதை வந்து சாப்பாட்டில் சேர்க்கக்கூடாது. லெமன் ரைஸோ உப்போ வந்து கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. ஏன்னா சுவாமிக்கிட்டேன்னு வந்தது காரமோ எதுவுமே நீங்கள் வந்து சேர்க்காதீங்க. லெமனை வந்து புழிஞ்சு ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வந்து உங்களுக்கு தேவையான போது அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சர்க்கரை போட்டு வந்து சாப்பிட்லாம். அது மட்டும்தான் சாப்பிட்லாம். மற்றபடி நம்ம வந்து நிறைய யோசனை வரும் இல்லையா? சுவாமிக்கிட்டேருந்து வாங்கின்னு வந்தாச்சு, அதை தூக்கி போட மனசு வராது, குப்பையில் போட மனசு வராது. அதை வந்து சாதமாக பிசைஞ்சு பிரசாதமாக விநியோகிக்கலாமா அப்படின்னு கேட்டப்போ கூட இல்லை, அதில் வந்து உப்பு மட்டும் கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. அந்த லெமனில் வந்து உப்பு உப்போ காரமோ எதுவுமே போடக்கூடாது. ஏன்னா சுவாமிக்கிட்டேருந்து வந்த ஒரு விஷயம், வீட்டில் வந்து பாசிட்டிவாக நல்ல விஷயம் நடக்கணும் அப்படிங்கும்போது அதில் காரமும் சேர்க்கக்கூடாது, உப்பும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, இதை மாதிரி ஒரு காஃபி நம்ம டீ ஃபில்டரை வச்சுட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும் வந்து புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி நிறைய தோலி இருக்குது அப்படின்னா நான் விசாரித்த வரைக்கும் ஷாப்பில் இதை மாதிரி தோலியை வந்து காய வச்சு ஸ்க்ரப்பருக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க, உடம்புல தேய்ச்சி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் வந்து சுவாமி கிட்டேருந்து வந்ததுனால அதுவும் வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து மனசு வரல. அதனால் இது எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுன்னா பத்திரமா வந்து வச்சு அதை நல்லா அந்த மண்ணோட மண்ணாக கலந்து கூட நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து நல்லா காய வச்சுட்டு அந்த உரத்தை வந்து போட்டால் கூட அந்த செடிக்கெல்லாம் வந்து பூச்சியெல்லாம் அரிக்காமல் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து என்னென்னா குப்பையில் போடுறதுக்கு எனக்கு வந்து மனசு வரல. சுவாமிக்கு அந்த சுவாமிக்கிட்டேருந்து வந்த ஒரு விஷயத்தை அப்படியே டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து மனசு வரல. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா எல்லாத்தையும் வந்து ஒரு பாட்டிலில் அழகாக வந்து புழிஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ டெய்லி வந்து ஒரு ஒரு டம்ளருக்கு அந்த கொஞ்சமாக வந்து லெமன் எடுத்துகிட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு, இப்போ சம்மர் சீசனுங்கிறதுனால சுவாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம பிரசாதமாக சாப்பிட்றது வந்து ரொம்பவே நல்லது. இதை தவிர வந்து நீங்கள் தயவு செஞ்சு லெமன் வந்து சுவா கொடுத்தாங்க அப்படின்னா சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். அதில் வந்து உப்பு காரம் எதுவுமே சா சேர்க்காதீங்க. அதில் லெமன் ரைஸ் பண்ணுறதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. தெரிஞ்சவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம். ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா கொடுக்கலாம். நிறையா இருந்துச்சு அப்படின்னா இதை மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு வீடியோலேயே சந்திக்கிறேன். Tata, bye bye.